வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல்ல Vijay ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அவர் என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். நடிகர் Vijay உடைய தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்கா கொண்டு தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்காங்க. திரையுலகில அவருக்கு இருக்கக்கூடிய அசுர பலம் அரசியலையும் பிரதிபலிக்குமா அப்படின்ற கேள்வி இருக்கும் சூழ்நிலையில அரசியல் நிபுணர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் மத்தியில அவர் தனிச்சு நிக்க வேண்டுமா இல்ல பாரம்பரிய கூட்டணிக்குள்ள இணைய வேண்டுமா அப்படின்ற விவாதம் ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு வருது. தமிழக வெற்றி கழகம் முதற்கட்டமா அதிகாரத்தை அடைஞ்சு சட்டமன்றத்துக்குள்ள வலுவா பிரதிநிதித்துவத்தை பெறணும் அப்படின்ற ஒரு அடிப்படை அணுகுமுறை அவசியமாகுது. தமிழக அரசியல் களம் திராவிட கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு சுற்றியே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பலமான கட்டமைப்புக்குள்ள புதிதா நுழையக்கூடிய ஒரு கட்சிக்கு ஒரு பெரிய கூட்டணியில இணையறது உடனடி வெற்றி ஈட்டி தரும் ஒரு எளிய வழின்னு சொல்லலாம். அதிமுக தலைமையிலான ஒரு வலுவான கூட்டணியில தவெக இணைஞ்சாங்க அப்படின்னா கணிசமான எண்ணிக்கையிலான இடங்களை கோர முடியும். தமிழகத்தின் தேர்தல் வரலாற்றை பார்த்தோம் அப்படின்னா பெரிய கட்சிகளுடைய வாக்கு வங்கியோட Vijay உடைய புதிய வாக்கு வங்கி இணையும் போது ஐம்பது முதல் அறுபது தொகுதிகள்ல இருந்து நாற்பது முதல் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை தவெக ஈஸியா வெல்ல முடியும். முதற்கட்டமா சட்டமன்றத்துக்குள்ள அதிக உறுப்பினர்களை அனுப்புறது கட்சியுடைய குரலை உயர்த்துவதோட மட்டும் இல்லாம அரசு அமைக்கக்கூடிய அதிகாரத்திலையும் பங்கெடுக்க வாய்ப்பு கொடுக்கும். அதிகாரத்துல பங்கு பெறுவதுதான் ஒரு புதிய கட்சியை விரைவா பலப்படுத்தவும் தொண்டர்களை உத்வேகப்படுத்தவும் சிறந்த வழி. ஒரு புதிய கட்சி தனியா இருக்கும்போது ஆளுங்கட்சி இல்லனா மற்ற பெரிய கட்சிகள் பல்வேறு வழிகளில் இடையூறுகளை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. இது இயற்கை. ஒரு பலமான கூட்டணியுடைய அங்கமா செயல்படும் போது இத்தகைய அரசியல் அழுத்தங்கள் கணிசமான முறையில குறையும். அரசியல் அப்படின்றது கொள்கை இலக்குகளை தவிர்த்து அடிப்படை பலத்தை பொறுத்ததுதான். ஒரு கட்சிக்கு முதல்ல நாற்பதுல இருந்து ஐம்பது எம்எல்ஏக்கள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க மூலமா தங்களுடைய கொள்கைகளை சட்டமன்றத்துல உரைக்க பேசவும் மாவட்டங்கள் தோறும் கட்சி அமைப்புகளை வலுப்படுத்தவும் முடியும். இதுவே நீண்ட கால வளர்ச்சிக்கு அஸ்திவாரமா பார்க்கப்படுது. Vijay கூட்டணி வேண்டாம், தனிச்சு நின்னுதான் நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு உறுதியா இருந்துட்டாரு அப்படின்னா அனைத்து தொகுதிகளையும் போட்டியிடும் அணுகுமுறையை அவர் தவிர்க்கிறது நல்லது. இது அதிமுக, திமுக போன்ற கட்சிகளுக்கு எதிரான வாக்குகளை பிரிச்சு தன்னுடைய பலத்தையும் விரயமாக்கி கடைசியில கமல்ஹாசன் மாதிரியான நிலையை தான் ஏற்படுத்தும். இதுக்கு பதிலா ஒரு யுக்தி அமைச்சு தனிச்சு போட்டியிடுறது அவசியம். அதாவது தமிழகத்துல தவெகவுக்கு மிகவும் சாதகமான இளைஞர்கள் மற்றும் பெண்கள் வாக்குகள் அதிகமா இருக்கக்கூடிய சமூக சமன்பாடுகள் தங்களுக்கு பொருந்தக்கூடிய சுமார் எழுபது தொகுதிகளை மட்டுமே ஆரம்ப கட்டத்துல தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எழுபது தொகுதிகளில் மட்டும் தன்னுடைய முழு பிரச்சார பலம், நிதி பலம், நட்சத்திர பலம் எல்லாத்தையும் குவிச்சு குறைஞ்சபட்சம் முப்பதுல இருந்து நாற்பது எம்எல்ஏக்களை வெல்றதே முதல் இலக்கா இருக்கணும். இந்த முப்பதுல இருந்து நாற்பது எம்எல்ஏக்களோட சட்டமன்றத்துக்குள்ள நுழையிறது ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். சட்டமன்றத்துக்குள்ள ஒரு வலுவான குழு இருந்துச்சு அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு சவால் விடுறதோட அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தமிழகம் முழுவதும் தன்னுடைய கட்சியை பலப்படுத்தவும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு தேர்தலுக்கு தனியா போட்டியிட தயாராகிறதுக்கு உறுதியான தளத்தை நம்ம பெற முடியும். தனியா தான் போட்டியிடுவேன், கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா இருக்கக்கூடிய Seeman ஆல தன்னுடைய கட்சியுடைய சார்புல கடந்த பதினஞ்சு வருஷத்துல ஒரு எம்எல்ஏவை கூட சட்டமன்றத்துக்கு அனுப்ப முடியல. இதுதான் யதார்த்தம். Vijay உடைய தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி முதலடிய உடனடியா சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சு அதிகாரத்துல பங்கெடுத்து கட்சியை பலப்படுத்துறதா புத்திசாலித்தனமான முடிவா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்ல எம்எல்ஏக்களை உருவாக்கி அதிகாரத்தை பெறுவதன் மூலமா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆட்சி கனவை நனவாக்க முடியும் அப்படின்றதே அரசியல் நிபுணர்களின் பார்வையா இருக்கு. நன்றி, வணக்கம்.